சென்னையில் விசாரணைக்காக அழைத்து சென்ற வடமாநில இளைஞரை அடித்து கொன்றுவிட்டு உடலை மறைக்க போலீசார் முயற்சித்ததாக சர்ச்சை எழுந்துள்ளது. தற்போது சம்பந்தப்பட்ட காவலர்களை அழைத்து காவல் ஆணையர் விஸ்வநாதன் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ராகவிடம் தகவல்களை கேட்கலாம். ராகவ், இந்த சம்பவம் எப்போது நடந்தது, பின்னணி பத்தி சொல்லுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள பாஸ்போர்ட் கடையில் பணிபுரிபவர் ராஜேந்திர குமார் பிரதான். இவர் ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் திருவல்லிக்கேணியில் தனது நண்பர்களுடன் ஒரு அறையில் தங்கி வருகிறார். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி நள்ளிரவில் திருவல்லிக்கேணி அருகே உள்ள மாட்டாக்குப்பம் என்ற பகுதியில் குடிபோதையில் ஒரு இருசக்கர வாகனத்தை திருட முயற்சி செய்ததாக அப்பகுதி மக்கள் சிலர் ராஜேந்திரகுமாரை பிடித்து இரவு ரோந்து காவலர்களிடம் பிடித்துக் கொடுத்தனர். இதனையடுத்து அந்த ராஜேந்திரகுமார் பிரதானை திருவல் மெரினா கடற்கரை காவல் போலீசாரிடம் அந்த இரவு ரோந்து காவலர்கள் ஒப்படைத்தனர். இதனையடுத்து அந்த அதில் மெரினா போலீசார், அதாவது மெரினா காவல் நிலையத்தில் இருந்த காவல் உதவி ஆய்வாளர் செல்வராஜ், வெள்ளைசாமி, பாலமுருகன், மோகன் ஆகியோர் வண்டியிலிருந்து, அதாவது அவரை அதாவது எங்கு பிடித்து கொண்டு வந்தார்களோ மெரினா காவல் நிலையத்தில் வைத்து கீழே இறக்க சொல்லியிருக்கிறார்கள். அப்போது அவர் இறங்க மறுத்துள்ளார். யார அதாவது ராஜேந்திரகுமார் இறங்க மறுத்ததை அடுத்து அப்போதே அவரை அடித்து உள்ளே காவல் நிலையத்துக்கு அடித்து கொண்டு உள்ளே சென்றுள்ளார் சென்றுள்ளனர். அதனை அடுத்து அந்த ராஜேந்திரகுமார் பிரதானை தொடர்ந்து ஒரு மணி நேரம் அடித்து சித்திரவதை செய்து அதற்கு பின்பு அந்த ராஜேந்திரகுமார் பிரதானை அதே வண்டியில் எடுத்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கல்லூரி வளாகம் அருகே இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தில் போட்டுவிட்டு சென்று விட்டனர். இதனை அடுத்து பொதுமக்கள் சிலர் அந்த ஒரு ஒரு சிலர் ஒரு மர்ம நபர் இங்கே மயங்க நிலையில் மயங்கிய நிலையில் கிடப்பதாக ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தனர். ஆம்புலன்ஸ் வாகனம் தகவல் சம்பவ இடத்திற்கு வந்ததை அடுத்து அந்த நபரை சோதனை செய்து அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசாருக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. மெரினா காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து அந்த ராஜேந்திரகுமார் பிரதானை என்பவரை உடல் உடலானது அருகில் இருக்கக்கூடிய ஓமந்தூரார் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டு அதன் பின்பு மூன்றாம் தேதி அது சொந்த உறவினரிடமும் அந்த உடலானது ஒப்படைக்கப்பட்டது. இந்த சம்பவத்தின் சம்பவத்தை அதாவது இந்த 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 உயிரிழப்பு சம்பவத்தை குறித்து மர்ம மரணம் என்று மெரினா காவல் போலீசார் பதிவு வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து இந்த உளவுத்துறை போலீசார் இது குறித்து தகவலானது விசாரித்த போதுதான் இந்த ராஜேந்திரகுமார் பிரதான் என்பவரை ஒரு மணி நேரமாக மெரினா காவல் நிலையத்தில் வைத்து அடித்து சித்திரவதை செய்து கொலை செய்ததாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போதுதான் கிட்டத்தட்ட அதாவது கடந்த இரண்டாம் தேதி நள்ளிரவில் பன்னிரண்டு பத்துக்கு வந்த ராஜேந்திரகுமார் பிரதான் ஒரு மணி அளவிற்கு, அதாவது ஒன்னே கால் மணி பின்புதான் அவனை தூக்கி சென்ற காட்சி சிசிடிவியில் பதிவாகி இருக்கிறது. இது குறித்து இந்த சிசிடிவி கை காட்சிகளை கைப்பற்றி போலீசார், காவல்துறை உயர் அதிகாரிகள் இது குறித்து இந்த நான்கு பேரிடமும், அதாவது செல்வராஜ், பாலமுருகன், மோகன், வெள்ளைச்சாமி ஆகிய நான்கு காவலரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது எப்படி இந்த சம்பவமானது நடைபெற்றது, இந்த சம்பவத்தில் யா வேறு யாராவது இதில் உடன்பட்டிருக்கிறார்களா என்பது குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த சிசிடிவி காட்சிகளை வைத்துக் கொண்டேதான் இந்த விசாரணையானது நடைபெற்றதாகவும் காவல்துறை உயர் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ராஜலட்சுமி,
ராகவ், காவலர்களிடம் வந்து விசாரணை நடத்தி வருவதா சொல்லியிருக்கீங்க. இந்த நிலையில இறந்த இளைஞர் இளைஞரின் உறவினர்களிடம் ஏதேனும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கா?
சம்பவமானது கடந்த மூன்றாம் அதாவது இரண்டாம் தேதி நட நடைபெற்றது. மூன்றாம் தேதி கா மூன்றாம் தேதி மர்ம மரணம் என்று வழக்கு பதிவு செய்து அதனுடைய உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். அவர்களது நண்பர்கள் தான் திருவல்லிக்கேணியில் இருக்கின்றனர். எனவே இது குறித்து அவர் நண்பர்கள் சார்பாகவே இருந்து உடலானது தற்போது ஒரிசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து புகார் எதுவும் எதுவரை எதுவும் பெறப்படவில்லை என்பது இப்போ தற்போது தெளிவாகி இருக்கிறது. மேலும் இதுக்கு இது சம்பந்தமான ஆவணங்கள் வேறு எதுவும் இருக்கிறதா? இவர்கள் காவலர்கள் இந்த நான்கு பேரும் மட்டும்தான் இதில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார்களா, வேறு யாராவது ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகள் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.